அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தேர்தலுக்காக துபாயிலிருந்து இருநூறு கோடி ரூபாய் கடத்த திட்டமிடப்பட்டதாக வருமான வரித்துறையினர் தற்போது தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக வினோத்குமார் என்பவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையான விவரங்கள்.
மலேசியாவிலிருந்து சென்னை வந்த ஹவாலா பண புரோக்கரை வருமான வரித்துறை அதிகாரிகள் விமான நிலையத்தில் வைத்து பிடித்திருக்கிறார்கள். வினோத்குமார் ஜோசப் என்ற புரோக்கர் வந்து மலேசியா துபாயிலிருந்து ஹவாலா பணம் பரிமாற்றத்தில் சேர்ந்த கும்பலை சேர்ந்தவர் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக பிடிபட்ட இவரிடமிருந்து ஒரு செல்போன், மடிக்கணினி மற்றும் ஐபேட் உள்ளிட்டவைகளை வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இதில் ஆய்வு செய்த போது துபாயிலிருந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் வரை ஹவாலா மூலம் பணப்பரிமாற்றம் நடத்த திட்டமிட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய செல்வம் என்பவரிடம் இந்த இருநூறு கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் குறித்து வாட்ஸ்அப்பில் அவர்கள் அந்த மெசேஜ் அனுப்பியதெல்லாம் வருமான வரித்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகத்திற்கு வர இருந்ததாகவும் ஒரு பிரதான கட்சிக்காக அந்த பணம் கொண்டு வரப்பட்ட இருந்திருப்பது இருப்பதாகவும் வருமான வரித்துறை அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய அப்பு என்ற ஒரு நபர் மூலம் இந்த பணம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிக்காக கொண்டு வர இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த வினோத்குமார் ஜோசப் என்ற நபர் துபாயில் இருக்கக்கூடிய மோனிகா மற்றும் மற்றொரு நிறுவனத்தின் மூலமும் அதே போல மலேசியாவை சேர்ந்த சுரேஷ் என்ற ஹவாலா தரகர்கள் மூலம் தொடர்பில் இருந்து துபாய் மற்றும் மலேசியா மூலம் மலேசியாவிலிருந்து தமிழகத்திற்கு இது போன்ற கோடிக்கணக்கான ரூபாய் ஹவாலா பணப்பரிமாற்றம் செய்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது வினோத்குமார் ஜோசப்பை பிடித்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. இந்த இருநூறு கோடி ரூபாய் பணம் பணம் பரிமாற்றம் செய்ய திட்டமிட்டிருந்ததா அல்லது இங்கு துபாயிலிருந்து சென்னைக்கு பணம் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா என்று குறித்தெல்லாம் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வினோத்குமார் ஜோசப்போடு தொடர்பில் இருந்த மற்ற நபர்கள் குறித்து தீவிர விசாரணையை தற்போது வருமான வரித்துறை மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறையும் தீவிரமா விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.